வஸ்வாஸ் என்பது ரொம்ப அதான் ரொம்ப டேஞ்சரான அது எல்லாருக்கும் வரும் அந்த வசுவாஸ் வசுவாஸ் ஆதமலை செய்யறதுக்கு வந்து பாவம் செய்யறதுக்கு வரதான் வசுவாஸ் இந்த மரத்துக்கிட்ட வேணான்னு அவன் போக சொல்லுவான் சைத்தான் அதுக்கான பிளான பண்ணுவான் ஒருத்த விபச்சாரம் கூடாது என்று அவர் சொல்லியிருப்பார் அவரை கொண்டு போய் சேர்க்கிற வேலை சைத்தான் பண்ணுவான் ஹராம் என்று சொல்லியிருப்பார் அந்த ஹராத்தில் அவரை கொண்டு போய் சேர்ப்பதற்கு சைத்தான் பெரிய திட்டம் போடுவான் இதுக்கு வசுவாசுக்கு எங்களால பாதுகாக்க இயலும் எதுக்கு அல்லாஹ் சொல்லணும் நபி ரசூல் ரசூல் செல்லாலே சொல்லும் அல்லாட்டையும் பாதுகாப்பு தேடணும் வெள்ளம் வருவதா ஏதாவது அணையை கட்டி பாதுகாக்கலாம் இப்படி ஸ்டேஜ் தனியை பாதுகாக்கிறது உங்க அறிவு உங்களை பாதுகாக்கும் நம்பிங்கன்னா தோப்பு அறிவு பாதுகாக்கும் எத்தனையோ அறிஞர்கள் பாதுகாக்கப்படணும் இல்ல நாங்க படிக்கிற இது இது போ அல்லாட பாதுகாப்பு இப்ப வேணும் ரோட்ல போற நேரம் பொடிகாடோட போறாங்க சில பணக்காரர்கள் மெடகசுக்கு போய் ஜெம்பி ஆவர் செய்யறவங்க பொடிகாடை ஏன்னா எப்ப வந்தாலும் ஏதாவது நடந்துருமே சைத்தானுக்கு பாதுகாப்பு வேணுமா அந்த அறிவு மட்டும் மட்டும் அதுக்கு பத்துமாக இருந்தா ரசூல்ல சொல்லவே தேவையில்லை நான் எல்லாம் படிச்சுட்டேன் நான் பாதுகாப்பு தேட தேவையில்லை அவுது பிறப்பினா சொங்கலுக்கு தான்ப்பா எனக்கு இல்ல நீங்க சொல்லணும் எனக்கு இல்ல அவுது பிறப்பின்னா சென்ற சொல்ல அவங்க சொல்ற நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லுங்கள் நபியே அது ஒவ்வொரு நைட்டுக்கும் பாதுகாப்பு ஒவ்வொரு பைலிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஓதுறாங்க அப்படி என்றால் இந்த பாதுகாப்புல பிரச்சனைனாலவா சகோதரர்களே எத்தனை கத சுபஹானல்லாஹ் போன வாரம் அதுக்கு முன்ன வர ஒரு பாப்பா பேசுறார் அவர் ம oğ அவர் மகன் ஹாஃபி வீட்லெல்லாம் மார்க்கத்தோட நிக்கிறாங்க மகன் போதே அகாடமி ஐட்டார் ஹாஃபி காப்பாத்துறணும் துடிச்சு போறாரு அன்பு சகோதரர்களே இது angleல இருந்து பார்த்தா என்னண்டா சகோதரர்கள் கொள்கையை வழங்கினாங்க அவங்க புள்ளைய பள்ளியை கூட்டிட்டு வர்றது அதான் பிரச்சனை அதான் பிரச்சனை எல்லாருடைய நல்லடியார்களே நாம் கொள்கையை விளங்கிட்டோம் கல்யாணம் விட்டு கூட்டி போனோம் பங்கு கூட்டி போனோம் இந்த மஜ்லிசுக்கு கூட்டி வர்றோமா அந்த நேரத்தில் பிரச்சனை இருந்துச்சு அல்லாஹுடைய நல்லடியார்களே செய்தால் நிறைய திட்டம் போடுற வேலைகள் இருந்து எனக்கு வல்லாகி பயம் உங்களுக்கு பயம் அதாவது நம்ம பிள்ளைகள் பறிப்பெயிடக்கூடாது எக்கச்சக்கமான திட்டம் போற நேரத்துல மனைவியை பறிச்சிட்டு போறான் மனைவி நல்லா இருக்கிற கணவன் எடுத்துட்டு போறான் நம்ம செய்தான நம்புறமா இல்லையா அவன் சூழ்ச்சி செய்யறான் நம்புறமா இல்லையா ஒரு ஆள் எனக்கு எதிரியா நிக்கிறான் ரோட்ல போற நேரம் ஷூட் பண்ணிடுவான் அச்சம் இருக்குது கவனமா போமா மாட்டோமா எங்களுக்கு பயம் இல்லையா பொம்பளை பிள்ளைல பெத்தி இருக்கிற எங்களுக்கு எந்த பயமும் இல்லாம நிக்கிறோம் இல்ல அவங்க எல்லாம் ஒழுக்கமா ஹிஜாபோட தான் இருப்பாங்க ஹிஜாபோட தான் இருப்பாங்களா அப்படிதான் இருப்பாங்களா

இந்த கொள்கையை கவனமா புரிஞ்சுக்கோங்க அல்லாவுடைய இந்தியர்களையும் என்னைக்கு ஒரு கிழமை நீங்க லேட்டா இருக்கு ஒரு கிழமை மார்க்கத்தை விட்டு ஒரு வாரம் நீங்க தூரமா இருந்தீங்கன்னா அப்புறம் தெரியும் இந்த நாங்க எங்க போறோம் சில சகோதரர்கள் எங்களுக்கே நடக்கு ஒரு சகோதரர் இப்ப லோயர் அடிக்கிறார் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கோல் அடிக்கிறார் அவர் லோ படிக்க முன்னாடி ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வீட்டு நம்ம வாப்பி ரொம்ப கிழக்குமான போனா அவங்க வீட்டுலதான் சாப்பாடு சின்ன வீடு அங்கே உட்கார்ந்துட்டு மார்க்கத்தை பத்தி நிறைய பேசி ஒரு இளைஞராக நிக்கிற நேரம் அவர் துடித்து பேசினார் ஊரை இது பண்ணணும் இப்ப அவரு வெளியில இப்ப பெரிய கொஞ்சம் இருக்கிறார் ஆனால் அவர் சொல்லுகிறார் இப்ப எனக்குள்ள ஒரு நான் உணர்றேன் எனக்கு மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிற மாதிரி இருக்குது உண்மையாக எனக்கு இப்ப பயானுக்கு வந்து கொள்ள ஒரு சுச்சுவேஷன்ல நிற்கிறேன் நானும் லோயர் லோயர் என் அவர் அவருடைய அந்த பழைய நான் அவரோட சாப்பிட்டு காலையில் போய் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு ஞாபகம் வருகிறது அல்லாஹ் ரப்புல்லாலும் என்னையும் உங்களையும் பாதுகாக்க அவரையும் பாதுகாக்கணும் நான் என்ன சொல்ல வரேன்னா துணியா அப்படி கவ்விரும் ஈமான் என்பது ஒரே லெவல்ல இருக்காது ஒரே லெவல்ல இருந்தா ஈமான் இல்ல ஹார்ட் ஒரே லெவல்ல போச்சுன்னு வைங்க ஆள் மௌத்தம் நடத்துவாங்களா மெஷின் இப்படியே இருக்கிறதுனா கதை முடிஞ்சு மேல கீழே மேல கீழே மேல கீழே போகணும் அதான் ஹார்ட் மேல கீழே காட்டும் பிரெயின் வேவ்ஸ் அப்படிதான் இதே மாதிரி ஈமான் இன்றைக்கு கூடும் நாளைக்கு குறையும் நாலண்டை கூடம் மௌத்து வரைக்கும் அது நடக்கும் அது வரைக்கும் அதை பாதுகாக்கணும் இயுமானு தொழுகையை பாதுகாக்க சொல்லலாம்லா தொட சொல்கிறோம் ஒரு இடத்துல தொழுவே தொட சொல்கிறால்லா தொழுகையை நிலைநாட்டுங்கண்ணா தொழுகையை நிலைநாட்டுங்க நிலைநாட்டுன்னா என்ன நிலைநாட்டுறது என்ன என்ன தொழுகுற என்ன என்ன யூ செல்லூனை செல்லாண்டா தொழுகுற போகும்பான் அர்த்தம் ஐயோ வை கீ முனை செல்லாண்டா தொழுகையை நிலைநாட்டுங்க நீ தொழுவோ அர்த்த அடுத்தோம் மனம் தொழனு ஒய் தொலணும் ஓ சந்தடி

இந்த மாதிரி வந்துருமே இருந்தால் இப்ப செய்தா வர்றான்னு அர்த்தம் நல்ல ஐடியா தருவான் நல்ல ஐடியா எல்லாரும் தூர் சொல்றாங்களே செய்தா வந்து கேட்பானா அத்தியா அல்லாத எல்லாம் படைச்சாங்க அத்தியா அவனே ஐடியா தரும் ஐடியா தந்து எல்லாத்தையும் தந்து அல்லாண்டு இதாயிட்டு பைனலா ஒன்று கேட்பான் அல்ல போய் யாரும் படிச்சது எப்படி கரெக்டா பாருங்க அவன் பிஹெச்டி முடிச்சிருக்கிறான் சாதாரண ஒரு ஆளா அல்ல எங்களுக்கு பக்கத்துல வைக்கல இன்னும் ஊருக்கு அதுவும் மின் பத்தخذுவது அப்போ பகிரங்க எதிரி எதிரியா பாருங்க இந்த காலையில எதிரி என்ன வந்துச்சா பட்ஜெட் ஞாபகம் வந்துச்சு கடன் கொடுக்குன்னு என்ன வந்துச்சு இந்த மாசம் பிரச்சனை துண்டு ஒழுகுறேமானு பிரச்சனை வந்துச்சு இந்தக்கு ஒரு எதிரி நம்மளை அட்டாக் பண்ண நிக்குறான்னு வந்துச்சா பெருமானருக்கு வந்துச்சு ராத்திரி தூங்க போகல வந்துச்சு அதனால குல்சூராക്കളെ ஓதிக் கொண்டாங்க